ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசை இதை மாதிரி அம்மி வாங்கணுன்ட்டு தான். உரல் வந்து ஆப்ஷனல் தான், அம்மி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா வீடுன்ற வீட்டில் வந்து அம்மி இருக்கணும்னு சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன்னா, சரி அங்கே அத்தை வீட்டில் இருந்தது, அது வேஸ்ட்டாக தான் இருந்தது. அம்மி உரல் எல்லாமே வேஸ்ட்டாக இருந்ததுங்களா. சரி அங்கேருந்து நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, இல்லாத மாதிரிலாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது, நீ புதுசாக தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி புதுசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அம்மி அந்த டாடா ஏசியில் வந்து விற்றுக்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து எவ்வளோ ரேட்டு அப்படின்னு கேட்டேன். அவங்க என்னன்னாங்க, அந்த 1.5 இன்ச் தான் இருக்குமே, சின்னது ரொம்ப, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது இவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க, இவ்வளோ சின்னதே இவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்கன்ட்டு வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து 2 வருஷம், அதாவது இன்றைக்கி தான் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கு பார்த்தீங்களா, அங்கே காட்டுறா, இங்கே வா, இது இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப சின்னது, அதான் 1.25 அடி தான் வருமே நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 800 ரூபான்னு சொன்னாங்க. சரின்ட்டு 800 ரூபா, அதனால நான் வேறெல்லாம் பேசலை. அதுக்கப்புறம் 800 ரூபா கொடுத்து வாங்கியாச்சு. வாங்கினதுமே என்னன்னாங்க, தனியாக வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, இதுவுமே சேர்த்து வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்களா. ஐயோ இதெல்லாம் நம்ம வந்து அந்த அளவுக்கு இதை காட்டுப்பா, இதெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு யூஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. சரி அம்மினா நம்ம எதனா சட்னி அரைச்சிக்கலாம், எதனா சின்னதாக கொஞ்சமாக சட்னிலாம் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இல்லை பிரித்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி இதுவுமே வாங்கியாச்சு. இது வந்து 800 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா 1400 ரூபான்னு சொன்னாங்க, 1500 ரூபான்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து 100 ரூபாய் லெஸ் பண்ணி 1400 ரூபான்னு வாங்கினேன். ஆக மொத்தம் 2200 ரூபா இது ரெண்டும் சேர்ந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட் போப்பா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி பழகலாம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டேன். சரி இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு கேட்ட பிறகு என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு வந்து நல்லா அலசிட்டு கழுவி விட்டுட்டு தவிடு இருக்குது பார்த்தீங்களா, தவிடு வந்து நல்லா வந்து ஆட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மிக்கல்லுக்கு வந்து எப்படி பழகணும்னு கேட்டால் அதுவுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு ரேஷன் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஷன் அரிசியை ஊற வைக்காமல் அப்படியே வந்து அரைச்சிடுங்க. 2-3 டைம் அரைச்சிட்டு நல்லா அலசுனீங்கன்னா அதில் இருக்கிற எல்லாமே அந்த கல் பிசுறு கிசுறு எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி இன்னைக்கு வந்து அமாவாசை, இன்றைக்கி தான் வாங்கணுமே, சரி இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து பொறுமையாக தான், ஒரு 2 நாள் கழிச்சு இதை பொறுமையாக தான் வந்து இதை பழக போகிறேன். இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அம்மிக்கல் மட்டும் நம்ம வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ இப்படி தான் இது வந்து யூஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. சரி அவர் சொன்ன மெத்தட்லேயே வந்து நம்ம வந்து இன்றைக்கி இதை வந்து பழக போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சரி
ஸ்டார்ட்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த கிளாஸில் கொஞ்சம் அரிசி எடுத்துருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பழகிறது. நல்லா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை வீட்டில் வந்து அந்த உரல்ல தான் சட்னிலாம் அரைப்போம். அந்த உடைய அனுபவமே வந்து வேற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. சட்னி டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அது மாதிரி இதெல்லாம் அரைச்சோன்னா. நான் அப்படியே அந்த அண்ணா கிட்ட கேட்டேன், அண்ணா ஊற வச்சு அரைக்கலாமா அப்படியே அரைக்கலாமான்னு கேட்டதுக்கு அவங்க என்னன்னாங்க, நீ அப்படியே அரைமா அப்படின்ட்டாங்க. அதனால தான் அப்படியே அரைச்சி பார்க்கலாம். ஆனால் இதுவுமே நல்லா மசியுது, நல்லா கொத்து போட்டிருக்காங்க.
ஆமா.
தாராளமாக 4 பேருக்கு சட்னி அரைக்கலாம்ப்பா இதில். நல்லா இருக்கு. அந்த அண்ணா வந்து ஒரு ஸ்டோரி சொன்னாருங்க. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக வந்து 2000, ரெண்டும் சேர்ந்து 2200 கண்டிப்பாக வந்து யாருமே தரமாட்டாங்க. ஆனால் அவர் சொன்னது என்னன்னா, எனக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டுமா, அதனால தான் வந்து நீங்கள் கேட்குற ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாங்கள் வந்து ஒன்று தான் வாங்கலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவருடைய ஸ்டோரி சொல்ல சொல்ல சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த உரலுமே வாங்கிட்டோம். ஆனால் பரவாயில்ல, நல்லா வாழ்த்தி சொல்லி கொடுத்தாரு, வாழ்த்தி தான் கொடுத்தாரு. இது இப்போதைக்கு மசியாது போல. ஆல்ரெடி இந்த கை ரொம்ப வலி, என்னன்னே தெரியல. இந்த வலியோட சரி இன்னைக்கு இதை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான். சைடில் கட் பண்ணுடா. இங்கே பாருங்க, நான் அரைக்கிறத பார்த்துட்டு அவனுக்கும் ஆசையாக இருந்தது. அதனால அவன் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கான். டேய் டேய் பாத்துடா, கைக்கு நசிக்கிட போகிறடா, நாளைக்கு எக்ஸாமு. பொறுமையாக பொறுமையாக பண்ணிடலாம். நான் பண்ணட்டுமா? நல்லா இருக்கா பண்ணுறதுக்கு? அப்படின்னா இனிமேல் டெய்லி நீயே சட்னி அரை. சும்மா சொன்னேன்டா, கை நசிக்க போகிற பிரணவ், போதும். டேய் டேய் டேய், காலில் போட்டு போகிற பிரணவ், வேந்திரு பிரணவ், வேணாம் பிரணவ், சொல்கிற பேச்சு கேளு, எழுந்துரு பிரணவ், போதும் எழுந்துரு. இல்லை நல்லா அந்த இதெல்லாம் மண்ணெல்லாம் வந்துருச்சுன்னு ஒரு நம்பிக்கை. அந்த அழுக்கு எல்லாமே வந்துருச்சு. நல்லா ஒரு 3-4 டைம் அரிசி போட்டு அரைச்சிடணும். நீங்களும் வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க வாங்குனீங்கன்னா. ஓ மிக்சி இங்க பாருங்க, சூப்பராகிடுச்சு. கிச்சன் பார்க்கவே இப்போ தான் அழகாக இருக்குது.
இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்து ஒரு அமைப்பாகவே இருக்குது. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் வந்து இருக்க வேண்டிய ஒரு பொருள்னால் கண்டிப்பாக அது இந்த அம்மியாக தான் இருக்குமே. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் சட்னிலாம் இதில் தான் அரைக்க போகிறேன். சிம்பிளாக அரைக்கணும்னா இதிலே அரைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு vlogல பார்க்கலாம். Bye bye.
அதுவே ஒரு பொய்யான மாப்பிள்ளை. அது தெரியாம பேசிட்டு இருந்தா.